Tube Tamil வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கின்ற முக்கிய செய்தி, ரஷ்யா நேட்டோவை நேரடியாக சந்திக்க தயாராகின்றது என்று ரஷ்ய விவகார நிபுணர்களினுடைய தகவல்களை அடியொற்றி புதிய செய்திகள் பல சற்று முன் வெளியாகி இருக்கின்றது. ஐரோப்பிய படைகள் மட்டும் உக்ரைனிய மண்ணில் இறங்கி ரஷ்யாவிற்கு எதிராக போரை ஆரம்பிக்குமாக இருந்தால் அதை தடுப்பதற்கு ரஷ்யாவிற்கு வேறு வழிகள் கிடையாது. உடனடியாக தன்னுடைய தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை அது வீசத்தான் போகின்றது. அதற்கான நாட்கள் எப்பொழுது வரும்? இதுவரை இந்த மாதம் அடுத்த மாதம் என்று மாதங்களை எண்ணிய காலம் போய் இன்று அல்லது நாளை என்று நாட்களை எண்ணக்கூடிய அளவிற்கு இதனுடைய நிலைமை பாரதூரமாக இருப்பதாக ரஷ்ய விவகார ஆய்வாளர் நிக்கோலாய் ஷோகோவ் கூறிய கருத்து வெளியாகி இருக்கின்றது. சீனாவும் மற்ற வல்லரசுகளும் ரஷ்யாவை இந்த இடத்திற்கு செல்ல விடாமல் தடுப்பதற்கான கடமையை சரிவர செய்யாமல் இருந்தது. இதனுடைய விளைவு இப்பொழுது காலம் கடந்துவிட்டது. இனிமேல் களத்தில் இறங்கி இட்டுமுட்டான இந்த தருணத்தை நிறுத்துவதற்கு ஒருவருடைய கையிலும் அதிகாரம் இல்லாத அளவிற்கு உலக தலைவர்கள் இழைக்கக்கூடாத வரலாற்று பெரும் தவறை இழைத்திருக்கின்றார்கள் என்பதும் அவர்களுடைய தகுதி போதாமல் இருக்கின்றது என்பதையும் நாளைய வரலாறு பேசுவதற்கான தருணமே இந்த நிலை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ரஷ்ய அதிபர் பெலருஸ் நாட்டிற்கு வந்து பேசியிருப்பது பெலருஸில் இருந்து புறப்படுகின்ற அணுகுண்டுகள் உக்ரைனுக்குள் தான் செல்ல வேண்டும் என்பது அல்ல, மேற்கு நாடுகளுக்கு மிக அருகில் பெலருஸ் இருக்கின்றது. எனவே பெலருஸை அவர் பாவிக்கப் போகின்றார். இப்படியான ஒரு இக்கட்டான தவிர்க்க முடியாத நிலைக்குள் இந்த விவகாரம் வரும் என்று தெரிந்தும் இதை கடக்காவிட்டால் தங்களுக்கு வாய்ப்பில்லை என்பதனாலும் இதை கடப்பதற்கான செயற்பாட்டு ரீதியான முயற்சியில் இறங்காமலும் நடப்பது நடக்கட்டும், அதன் வழி நாங்கள் செல்வோம் என்று உலக தலைவர்கள் அசமந்த போக்காக இருந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். இவர்களை வாக்களித்து தெரிவு செய்த அனைவரும் இதற்கு பொறுப்பாகவும் இருக்கின்றார்கள் என்பது இந்த விவகாரம் கைமீறி போகின்ற தினத்தில் உலகம் பேசுகின்ற பேசுபொருளாக அமையும். அத்தருணம் உலகத் தலைவர்கள் எல்லோரும் தங்களுடைய மரியாதையை உலக மன்றில் இழந்திருக்க வேண்டிய அபாயம் வந்தாலும் வரலாம். இனி இதற்காக தயாரிக்கப்பட்ட செய்தியின் மிகுதி பகுதியை பாருங்கள். ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னுடைய நண்பராகிய அலெக்சாண்டர் லுகாஷென்கோ இருந்து ஆட்சி செய்கின்ற பெலருஸ் நாட்டிற்கு திடீரென விஜயம் செய்திருக்கின்றார். கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிற்கு பின்னதாக இப்பொழுதுதான் முதல் தடவையாக ரஷ்ய அதிபர் பெலருஸ் நாட்டிற்கு சென்றிருக்கின்றார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாசி மாதத்தில் இருந்து இன்று வரையான கால பகுதியில் ரஷ்ய அதிபரும் பெலருஸ் அதிபரும் இருபத்தி இரண்டு தடவைகள் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். அந்த இருபத்தி இரண்டு தடவைகளில் இரண்டாவது தடவையாக ரஷ்ய அதிபர் இப்பொழுது பெலருஸ் சென்றிருக்கின்றார். மற்றபடி ரஷ்ய அதிபரை காண்பதற்கு பெலருஸ் அதிபர் தான் மொஸ்கோ செல்வது வழமையாக இருந்தது. இது ஒரு மாற்றமாக இருக்கின்றது. இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்ன என்பதற்கு ரஷ்யாவிலிருந்து வெளிவருகின்ற ஆர் ஐ ஏ என்கின்ற ஊடகம் தகவல் தருகின்ற பொழுது, இப்பொழுது ரஷ்ய அதிபர் தற்பாதுகாப்பிற்காக பாவிக்க வேண்டிய அணுகுண்டுகளை எப்படி பாவிப்பது என்பதற்கான நடவடிக்கைகளை முடுக்கி விட்டுவிட்டார். அந்த ஆரம்ப பயிற்சிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய தென்புலத்தே அமைந்திருக்கின்ற ரஷ்ய முகாம்களில் இது நடைபெறுகின்றது. அதேவேளை ரஷ்ய அதிபரினுடைய தற்பாதுகாப்பிற்கான பாரிய அணுகுண்டு இல்லாத சிறு அளவிலான அணுகுண்டுகள் பெலருஸ் நாட்டிலும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இவற்றையும் பாவிப்பதற்கான பயிற்சிகள் அவசியம். இது குறித்தும் பேசுவதற்காக அவர் வந்திருக்கின்றார் என்று அந்த செய்தி கூறுகின்றது. இந்த சந்திப்பானது உக்ரைனை மேற்கு பகுதியில் இருந்து தாக்குவதற்குரிய திட்டமாக இருக்கின்றது. மறுபுறம் உக்ரைனை கிழக்கு பகுதியில் இருந்து தாக்குவதற்கு கிரிமியா குடாவை அண்டிய தாக்குதல்களை ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை உலகத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தாலும் மேற்கு நாடுகள் இதை அவதானிக்கின்றன. ஆனால் மேலதிக கருத்துக்களை கூறாமல் ரஷ்ய அதிபரினுடைய நடவடிக்கைகள் குறித்த செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அதேவேளை ரஷ்யாவில் சுமார் ஒரு மாத கால பகுதியில் நான்கு உயர்மட்ட இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் ஊழல் பெரும் பணத்தை திருடிய குற்றத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தலைவராக இருந்த ரஷ்யாவினுடைய படைத்துறை அமைச்சர் செர்ஜாய் ஷோய்கு ஏற்கனவே பதவியிலிருந்து விலத்தப்பட்டிருக்கின்றார். இவர் அவமதிப்பு செய்யப்படாமல் போசகர் பதவி போன்ற பதவி வழங்கப்படும் என்று அறிவித்த நிலையில் இவருக்கு அடுத்ததாக இருந்த உதவி பாதுகாப்பு அமைச்சர் திமூர் இவானோவ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பெரும் பண மோசடி என்று கூறப்படுகின்றது. இவரை தொடர்ந்து நான்கு உயர்மட்ட இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மோசமான ஊழல் காரணமாக கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய ஆயுத கொள்வனவு மற்றும் ஆயுத உற்பத்தியில் மிகப்பெரிய மோசடிகள் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுதுதான் ரஷ்ய அதிபர் அவற்றை களையெடுக்கும் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார், அவருடைய அடுத்த கட்ட தேர்தல் வெற்றிக்கு பின்னதாக. ஆனால் ரஷ்ய படைகளிடையே நிலவுகின்ற ஊழலை எடுப்பது என்பது உமிக்குள் இருந்து நெல்லை எடுப்பது போலத்தான் இருக்கும். ஏனென்றால் முழு இடங்களிலும் ஆழமாக ஊழல் புரையோடி போய் இருக்கின்றது. ரஷ்ய அதிபரனுடைய நண்பர்களும் ஒலிகாக் என்று கூறப்படுகின்ற பெரும் பண முதலைகளுமாக பணம் குவிந்து கிடக்கின்றது. குறிக்கப்பட்ட சில இடங்களில் ரஷ்ய மக்கள் ஏழைகளாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஊழலை களைவதே அடுத்த கட்ட வெற்றிக்கு துணையாக அமையும் என்று ரஷ்ய அதிபர் கருதுகின்றார். என்றாலும் ரஷ்யாவினுடைய உயர் மட்டத்தில் மிகப்பெரிய அதிகார போட்டி ஒன்று இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அந்த செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஏற்கனவே பலர் ரஷ்யாவினுடைய படைத்துறை உயர் மட்டத்தில் பெரும் ஊழல் இருப்பதாக கூறியதும் அதற்கான எதிர்வினைகளை ஆற்றியதும் இப்பொழுது சிறைகளுக்குள் கிடப்பதும் கவனிக்கத்தக்கது. இப்படியான ஒரு விடயம்தான் உக்ரைனிலும் கடந்த சில காலமாக நடைபெற்று வருகின்றது. முக்கியமான படைத்துறை அமைச்சர்கள், உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறை கொட்டடிக்குள் போடப்பட்டிருக்கின்றார்கள். ரஷ்ய ராணுவத்தில் இருக்கின்ற அத்தனை ஊழலும் உக்ரைனிய ராணுவத்திலும் இருக்கின்றது. இரண்டு நாடுகளும் ஒன்றாக இருந்தபடியால் ஊழலில் இரு நாடுகளுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் கிடையாது. இதே களையெடுப்பை இப்பொழுது உக்ரைனிய அதிபர் செய்து கொண்டிருக்கின்றார். உக்ரைனை விட தாமதமாகவே ரஷ்ய அதிபர் இதை ஆரம்பித்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் சீனாவிலிருந்து திரும்பியதன் பின்னதாக அவருடைய நடவடிக்கைகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் தெரிகின்றன. சீன அதிபரினுடைய ஆசீர்வாதத்துடன் ரஷ்ய அதிபர் தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்குள் நுழைய போகின்றார். எப்பொழுதுமே சீனாவில் மாவோ சேதுங் சீனாவில் இருக்கின்ற முக்கியமான ஆற்றங்கரை ஒன்றில் நீராடி வந்ததன் பின்னதாக பெரும் முடிவுகளை எடுப்பது வழக்கம். அப்பகுதியில் இருந்துதான் கொரோனா தொற்றியதும் இன்னொரு செய்தி. அதுபோல ரஷ்ய அதிபர் எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சீனாவிற்கு சென்று சீன அதிபரிடம் ஆசீர்வாதம் பெற்றுத்தான் அவர் அடுத்த கட்டத்திற்கு செல்வது வழமை. அந்த வகையில் உக்ரைன் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு முன்னரும் அவர் சீனா சென்று சீனா அதிபரனுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பின்னரே அந்த தாக்குதலை நடத்தினார். இப்பொழுது இரண்டாவது ஆசீர்வாதம் பெற்ற பின்னர் அணுகுண்டுகளை சிறிய அளவில் வீசுவதற்கான பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார். எனவே அவர் போரை அடுத்த அணுகுண்டு வீசும் கட்டத்திற்கு கொண்டு செல்ல போகின்றார். அதற்கு அமைவாக சீனாவும் தன்னுடைய படைகளை இப்பொழுது தைவான் நோக்கி நகர்த்தி தைவானை சுற்றி வளைத்திருக்கின்றன. தைவானை இரண்டு நாள் பயிற்சிக்காக இவர்கள் சுற்றி வளைத்தாலும் கூட இதுவரை இல்லாத அளவிற்கு மோசமான சுற்றி வளைப்பாக இருக்கின்றது. தைவானினுடைய புதிய அதிபர் சீனாவிற்கு எதிரானவர், சீனாவிற்கு இணையாக தைவானை கருதுகின்றார். தைவானை சுதந்திர நாடாக்க விரும்புகின்றார். அப்படி விரும்புகின்றவரை அதிபராக தைவான் மக்கள் தேர்வு செய்திருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து தைவான் மக்கள் சீனாவை வெறுக்கின்றார்கள் என்பதாகும். இப்படி ஒரு தேர்தலை நடத்தி சீன வெறுப்பை சம்பாதித்திருக்கின்ற காரணத்தினால் சீனா தன்னுடைய வெறுப்பை காட்டுவதற்காக இந்த வேலையை செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. இருந்தாலும் கூட தைவானும் சீனாவை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கின்றது. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர்களினுடைய உச்ச கட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வெடித்து சிதறுகின்ற பொழுது தைவான் சீனா இடையேயான ஒரு போர் மூழ்வதற்கும் அதைத் தொடர்ந்து மற்ற இடங்களிலும் அது பற்றி எறிவதற்கும் உரிய ஆபத்துக்கள் இல்லை என்று எவரும் இதுவரை உறுதியாக வாதிட்டதாக தெரியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.